இந்த
டியூஷனுக்கு கொஞ்சம் அளவுக்கு காய்ச்சல்.
பாத்தீங்க, அதை சொல்றேன்.
நல்ல கூட்டம் கறி மரவள்ளி கிழங்கு அவிச்ச அப்புறம் எப்படி குழைக்கிறது, எப்படி மசிச்சு எடுக்கிறது.
ம் ஆமா, நல்ல வடிவான கழுவுறேன்.
வீடியோ செய்கிறக்காக அந்த இதாக இல்லையா, நல்லா இருக்கா?
அறியாத வயசு புரியாத மனசு. ஓ நல்ல வடி.
அப்படி.
தள்ளி போங்க, வெளியே போங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் அம்மா?
உங்களோட வீட்டு வாசல்ல.
எங்கே விட்டு வாசல்ல ரெண்டு கொண்டையோட நிற்கிறோமே நம்ம.
ம் அப்படி அப்படி கட்டுறோம்.
ஏனம்மா நிற்கிறோம்? அதுதானே நம்ம வீட்டை நிற்கிறேன். தம்பி கொட்டாவையும் வருது போல கண்டே. என்ன இந்த காத்துக்கு வந்து நல்ல கொட்டாய் வருது, நித்திர வருது போல இருக்கு தம்பி. சரி, ஓகே.
எல்லாரும் டைம்.
அப்போ ஏன் வந்துட்டு நாங்கள் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மைக்கு வந்துட்டு யோசிப்பீங்க, நாங்கள் அப்படி கதை கேட்க ஏதாச்சும் வந்துட்டு ஒரு சமையல் செய்ய போகிறாங்கன்னு சொல்லி. அப்போ அம்மா அப்படி கை காட்டி கொண்டு நிற்க யோசிப்பீங்க பக்கம் தானே, அம்மா சமையல் செய்யறாக்கு தான் ரெடியாக நிற்கிறாண்டு அப்படின்ட்டு தினமே வந்து நாங்கள் ஒரு சமையல் வந்து செய்ய போகிறோம்.
ஆ
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்து ஒரு வித்தியாசமான சமையல் நம்ம அப்படி ஒரு சமையல் சொல்லுங்க.
ம் ஆனால் மரவள்ளி கிழங்குல இந்த ஒரு சப்பாத்தி.
ம் ஆ மரவள்ளி கிழங்குல ஒரு சப்பாத்தி தான் வந்துட்டு அம்மா செய்ய போறாவாம். அதைத்தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சனக்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினா நாங்கள் வருவோம்.
உண்மையா அந்த பள்ளிக்கன் டீச்சர்னு சொல்லி போகாட்டி அந்த அவனில் இருக்கிற சந்தோஷத்தை நாங்கள் வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்கும் வந்துட்டு எனி டைம்.
ம் எனி டைம்
என்னம்மா என்ன டைம் என்ன டைம் என்றாலும் அந்த பள்ளிக்கம் டீச்சன் போகாட்டி அவன் முகத்தில் ஒரு புலம்பான ஒரு செந்தளிப்பு ஒன்று தெரியும். இப்போ கூட பாருங்க, உங்க பாருங்க என்ன எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கானுங்க பாருங்க. அது வந்து பள்ளிக்கம் போகாதபடியா இன்றைக்கு
டியூஷனுக்கு கொஞ்சம் அளவுக்கு காய்ச்சல்.
பாத்தீங்க, அதை சொல்றானே பாத்தீங்க. அதுதான் அடி வாங்கி திருந்தான் இல்லையே.
திருந்துறானே இல்லை, இப்போ நாங்கள் போய் செய்வோம்.
என்ன அடிக்க கொண்டு இங்க வைக்கிறான் எங்க கொண்டு வைக்கிறான் அடிக்கிற அடிக்க.
இப்போ நாங்கள் போய் அவிய வைப்போம்.
சரி, ஓகே. இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு நான் செய்ய போகிறோம். மரவள்ளி கிழங்குல வந்து அவிய வைக்கணும். அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குமே ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்.
அதேபடி செய்வியல்
ஓ, அதே போல் செய்வீங்க. மறக்காம வந்துட்டு பாருங்க அப்படி கண்டு. இப்போ நாங்கள் அதை அவிய வைப்போமே நம்ம காகம் அது சாப்பிட்ற டைம்.
காமந்துக்கு.
சரி, ஓகே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ள போய் நம்ம என்ன அவிய வைப்போமே. நாங்கள் வந்துட்டு வெளியில வந்துட்டு இருந்தெல்லாம் வெட்ட போகிறோம்.
பாய்.
உண்மைக்கு வந்துட்டு இப்படி இருக்க யோசிப்பீங்க, என்ன இப்படி இருக்கிறானு. உண்மைக்கு வந்து நேரிக்கை வந்து பிடிச்சி போய் என்னம்மா அப்போ வேலை இந்த செந்து விட்டான வேலை செய்யுது.
ம் வேலை செய்து பழகி.
அப்போ கொஞ்சம் களைச்சி போட்டு நேரிக்கல.
ஆ
ஏன்னு சொன்ன தொடர்ந்து வேலை செய்யறதுக்கு காரணம் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான் தெரியுமோ.
ம்
ஏன்டா அம்மா நான் பிறந்த நாளில் வருது.
அம்மாவுக்கு நான் வாழைப்பழம் தான் வாங்கி கொடுத்தேன்.
அப்படி ஒன்றும் எனக்கு இல்லை தம்பி, ஒன்றும் பண்ண வேண்டாம்.
உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன்னா சும்மா தெரியாது.
நான் என்னம்மா
காசு வேணும் தான் கையில்
ம் ஆ என்ன?
வாழைப்பழம் உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்கும் இல்லை?
ஆ
வாழைப்பழம்
பிறந்த நாளுக்கு
வாழைப்பழம்
இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ தருவீங்க.
கொஞ்சம் நாங்கள் அந்த அந்த வாழைப்பழம்.
அது அம்மாவுக்கு தான் வாழைப்பழம் விருப்பம்.
உங்களுக்கு என்ன விருப்பம் பாருங்க. அம்மா சொல்லாத சொல்றாரு, எனக்கு அது விருப்பம் இல்லையா வேறு எதுவும் பண்ணித்தாங்க.
இல்லை பின்னுக்கு வாழைப்பழ கதை கதைச்சான் அதான் நான் சொன்னேன்.
ஆ இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு எல்லாமே வந்து நல்ல வடிவாக தோல்லாம் சீவி வெட்டணும். அப்படியே பார்த்து தெரியும்
வாங்கினது உண்மையாக கால் கிலோ விலங்கு நூறுரூவாயா?
கால் கிலோ நூறுரூவானே, மலிவு தானே மேம்மா.
ஆ ஆ நான் அரை கிலோ தான் பண்ணேன்.
அப்போ ஐயோ நாரிக்கை பிடிச்சி போட்டு அப்படி வந்து இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
இன்றைக்கு
இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு கத்தரிக்காய் இருக்குது.
அது கத்தரிக்காய் என்ன செய்ய போகிறோம்? மரவள்ளி கிழங்குல உரி இது செய்துட்டு சப்பாத்தி செய்துட்டு கத்தரிக்காயில சின்ன ஒரு பிரட்டை, ம் பொரிச்சு சட்னியில பிரிச்சு பிரட்டை.
இங்கே பாருங்க, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், ம் சட்னி சட்னி கத்தரிக்காய் சட்னி ஒன்று செய்யப்படுறான் என்ன. ஆ பார்க்குற நீங்களுமே பார்த்து செஞ்சு பழகினீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்லது. என்ன வீட்டில் உடனே மரவள்ளி கிழங்கு எடுத்து போட்டு
மலிஞ்சா நேரம் மரவள்ளி கிழங்கு மலிஞ்ச நேரம் கூடுதலாக மலிஞ்சா என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருந்தால் இதை எப்படி செய்து அவையில் என்ன செய்முறையை பார்த்தா சரி.
ஆ பாருங்க, அம்மா வந்து மலிவான தான் வேண்டியிருக்கானே.
என்ன கால் கிலோ நூறுரூவா மலிவோடா?
அப்போ நீங்கள் இப்போ மலிவான டைமில் பண்ண சொல்கிறீங்க.
இல்லை நான் செய்து காட்டுறேன். நான் மலிவான நேரம் தான் கணக்க செய்து செய்வேன்.
ஆ கரெக்டாக சாப்பிட்றது.
விரியண்டா செய்ய மாட்டேன். இப்போ நான்
சரி, என்ன அப்போ இந்த மரவள்ளி கிழங்கு தோல் எல்லாமே நல்லபடியாக சீவி எடுக்கணும். நாங்கள் எடுத்து போட்டு காட்டுறோமே நல்ல மாதிரி உண்டு.
தூக்கிட்டு வடிவா கழுவிட்டு
ம் பார்ப்போம். கிழங்கு வந்துட்டு அம்மா நல்ல வடிவா வந்துட்டு கழுவுறேன் அம்மா. அது உடஞ்சி கழுவுங்கம்மா. விம் சோப் எடுத்துட்டு விம் சோப்.
ம் கொஞ்சம் பண்ண வேண்டாம்.
ம்
ரெண்டு கிழங்கு தானே,
ஓ மண் சட்டிலாம் போடுற அம்மா. கருவேப்பிலை கேளு.
அதுகளெல்லாம் பிறகு
ஆ ரெண்டு கிழங்கு இங்கே பாருங்க. ஓகே, நாங்கள் கழுவியாச்சு. என் வட்டணுமே தண்ணியை கொண்டு வந்தா நல்ல மெல்ல.
வடிவா கழுவிட்டு தண்ணியை கொண்டு வந்தா குளத்துக்கு தண்ணி எங்கே போகுதுண்டு
ம் அதுதான் இப்போ நாங்கள் கழுவிட்டோங்க பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு இங்கே பார்த்தா தெரியும் அம்மா வந்துட்டு இந்த மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே நான் கழிச்சு கொண்டிருக்கேன். கப்பில் வந்துட்டு மழை மழை எல்லாத்தையும் வெட்டி போட்டா இந்த கிட்ட கொண்டு காட்டுறான் இருக்கா.
இப்போ வெட்டுறேன் இப்போ வெட்டுறேன் இப்போ வெட்டுறேன்.
இங்கே பாருங்க, என்ன மாதிரி சின்ன சின்ன வெட்டுறான்னு பாருங்க.
அவிய விட்டா இது மாசிச்சு எடுக்கலாம் இல்லை அவிஞ்ச அப்புறம் அதை கண்டுட்டேன்.
ம் ஆ
அப்படி இந்த பானையில் வச்சுட்டு நான் அவிக்க அப்புறம்
ஆ நம்ம கத்திரிக்காய் வெட்டுறது.
அதை அவிய வச்சுட்டு கொண்டு வந்து வெட்டி வைப்பாங்க. அதுக்கு கத்திரிக்காய் பிரெட்டில் தானே, ரெண்டு கத்திரிக்காய் தானே.
ஆ ஆ
அப்போ அதை காய்ச்சியக்க காட்டலாம் தானே.
சரி, ஓகே. அப்போ இது வந்துட்டு நல்ல வழியாக நாங்கள் வெட்டு போவோமே நம்ம எல்லாத்தையும் நல்ல வழியாக வந்து இல்லை மரவள்ளி கிழங்கு விட கிள்ளி காட்டுங்கம்மா, கிள்ளி காட்டுங்க ஒருக்கா அப்படியே.
ம் வெட்டி போட்டு கொண்டு அவிய வைப்போம்.
இங்கே பாருங்க அம்மா வேறு லெவலில் கிடக்கு, வடிவாக தான் கிடக்கு. உண்மை என்ன மாதிரி வள்ளியாக கிடக்கு என்ன அம்மா உண்மை நல்லா கிடக்கு.
ம்
அப்போ இனிமேல் நாங்கள் வந்து கத்தரிக்காய் வந்து இங்கால இருக்குது.
வெட்டி கத்திரிக்காயும் வெட்டி எல்லாத்தையும் வச்சுட்டு மரவள்ளி கிழங்குக்கும் தேவையில்லை
ஆ
நான் நாலுல இருந்து இங்கே
கருவேப்பிலை எல்லாம்
ம்
போகிறேன்.
குட்டி குட்டியாக வெட்டணும்.
ஆ ம் என்னது?
அஞ்சாறு ரொட்டிக்கு போட்டு தானே ஒன்று சப்பாத்தி செய்ய கருவேப்பிலை அஞ்சாறு புரணி புரணியாக போடணும்.
ஓ குருணி குருணியாக வெட்டணும். அப்போ நாங்கள் வந்து இப்போ மரவள்ளி கிழங்குல நல்லபடியாக வெட்டி போட்டு
இல்லை அதெல்லாம் வெட்டி வச்சுட்டு கொண்டு வைப்போம்.
கொண்டு எங்கே வைப்போம்?
தட்டில் கிழங்கு அவியட்டுமன்.
ஆ சரி, இந்த பானையில் மட்டும் தான் கேட்க போறீங்க. அந்த பானையில் நல்லா போட்டுட்டு இந்த கத்திரிக்காய் எல்லாம் போட்டணும். அதில் உங்களுக்கு என்ன காட்டுறேன் பாருங்க ஒவ்வொன்றா.
ம்
ஓகே அம்மா, அப்படியே பானைக்கு போடுங்கம்மா. இங்கே பாருங்க, பானைக்கு வந்து போட்டா இப்போ நாங்கள் அவிய வைப்போமே நம்ம.
சரி கொண்டு அவிய வைப்பேன். ம்
இதே அப்படி தண்ணிக்கு போடுங்க. கழுவுல இந்த தண்ணிக்கு போட்டு.
ஓ இப்போ நல்லதாக தானே கொண்டு வந்தேன்.
ஆ
சரி தண்ணியை விட்டு அவிய வைப்பேன்.
இதே வெட்ட போறீங்களா இப்போ கையோடு கையோடு வெட்ட போறீங்களா?
ம்
சரி வெட்டுங்க. அப்போ அது மட்டுங்க.
அவிய வச்சுட்டு வரேன்.
என்னது இப்போ சொல்லி நீங்கள் வெட்ட போகிறேன்னு நான் பழக்கிறேன் தாங்க உனக்கு இது.
இதை கொண்டு இல்லை நான் வந்து வைக்கிறேன், அவிய வச்சுட்டு வந்து.
அவிய ரைட்டுமா? ஆ ரைட், அப்போ போங்க.
ம்
ம் நீ இப்போ குளிப்போ, நீ இது.
கத்தரிக்காய் எல்லாம் வெட்டணும் என்னம்மா?
ம் கத்திரிக்காய் வெட்டி இந்த கருவேப்பமில்லெல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி ரொட்டிக்கு போட போகிறோம்.
வெட்டுங்கோ. ஆ ஆ ரொட்டிக்கு போடணும் என்ன?
ரெண்டு வீட்டவே செய்ய
இங்கே கருவேப்பிலை இப்போ அவங்க அம்மா என்ன சின்ன நான் வெட்டுறாண்டு என்னது?
செய்ய கெடுக்கணும். இதுக்கு போடுறதுக்கு சின்ன சீரக மஞ்சாறு அந்த கட்டை மிளகா கட்டைத்தூள் புட்டுக்குள்ள நல்லா இருக்குது.
ஓ ஓ
மரவள்ளிக்கிழங்கல்ல பூரி பழுதாச்சுட நல்லா இருக்கு.
ஓ ஆ இப்போ நாங்கள் கருவேப்பிலை தான் நல்லபடியாக வெட்டணும்.
அதுக்கு தான் நான் இந்த கருவேப்பமில்லை வெட்டுறோம் குட்டி குட்டியாக.
ஆ சரி, அப்போ அந்த கத்தரிக்காய் இப்போ வெட்டுறது.
அதுவும் வெட்டி வைப்போம் கறிக்கு தானே.
சரி ஓகே. இப்போ நாங்கள் இந்த கருவேப்பிலையும் வெட்டி அதே மாதிரி வந்துட்டு நாங்கள் இந்த கத்தரிக்காயும் வெட்டுவோமே. நம்ம கத்திரிக்காய் வெட்டி காட்டுங்க கொண்டு பார்ப்போம் சின்னண்ணா.
ம்
அது இருக்கட்டும்.
அது ரெண்டாலும் ஒன்று ரெண்டா தான் செய்வேன்.
ஏன் அப்படி செய்ய மாட்டேங்க ஒரே அடியா? சரியா சரி ஓகே. நாங்கள் இப்போ இதை எங்களை பார்த்தா தெரியும் அம்மா கத்திரிக்காய் எல்லாம் நல்லபடியாக வெட்டுறீங்களே அம்மா.
ஆ
அம்மா அந்த வீடியோ எடுக்க சொல்கிற நம்ம நம்ம வெட்டிட்டீங்களே எல்லாத்தையும்.
கத்திரிக்காய் வெட்டுற எல்லாருக்கும் தெரியும்.
கத்திரிக்காய் கருவேப்பிலை வெட்டியாச்சு. நம்ம பம்ப வெங்காயம்மனோட கதையும் வெட்டணுமே என்ன?
அதையும் வெட்டி வச்சுட்டு பிறகு கறி காய்ச்சக்கு என்னென்ன போட்டு காய்ச்சுறது, இப்போ மரவள்ளி கிழங்கு அவிஞ்ச அப்புறம் எப்படி குழைக்கிறது, எப்படி மசிச்சு எடுக்கிறது ரெண்டெல்லாம் காட்டி அதுக்கு மாவெல்லாம் போடணும், கொஞ்சம் மா போடணும், எல்லாம் போட நான் காட்டுவேன்.
ம் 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 ஆ ஆ ஓ
என்னென்னு சொன்னால் நான்
சரி ஓகே. அப்போ நாங்கள் கத்தரிக்காய் பம்ப வெங்காயம் எல்லாத்தையும் போட்டோம். வெட்டி போட்டு எல்லாத்தையும் பார்ப்போமே நம்ம ஒரே அடியா.
ம்
சரி ஓகே. இப்போ நாங்கள் வெட்டி போட்டு பார்ப்போமே என்ன? இப்படி தான் வெங்காயம் வெட்டணுமே.
நல்ல பிட்டுட்டர் கறி வெந்தயம் எல்லாம் போட்டு உள்ளியெல்லாம் போட்டு பொரிச்சு
சரியா நான் வெட்டுங்க முடியும். ம் சரி ஓகே வெட்டுவோம்.
இரவு தொட்டு கொண்டு.
ம் நாங்கள் கிழங்கெல்லாம் அவிய வச்சு நாங்கள் இல்லை.
ம்
ம் இப்போ பாருங்க கிழங்கு எல்லாத்தையும்.
இதை இப்போ நல்ல மாவாக மசிக்கணும்.
ம்
மசிச்சுட்டு தான் எல்லாம் சேர்க்கணும்.
ம் ம் ஆ
ஆ இப்படி மசிப்போம். சோத்து பானைக்கு மேலே கிடக்குது.
என்னது? ம்
இது அப்படி மசிச்சு எடுப்போமே.
ஓ நல்ல வடிவாக வந்து இந்த கிழங்கு மசிச்சு எடுக்கணும்.
இது இந்த
அப்படி எங்கே பார்த்தா தெரியும் கருவேப்பிலை அந்த பம்பா வெங்காயம் கத்திரிக்காய்லாம் பட்டி வச்சுக்கிறாங்க.
என்ன மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, மரவள்ளி கிழங்குல என்னென்ன மாதிரி எல்லாம் செய்யலாம் சொல்லுங்க.
ஒரு பால். ம் என்னென்ன மாதிரிலாம் செய்யலாம்?
பால் கிழங்கு கிண்டலாம், போண்டா செய்யலாம், புழல் புட்டு போடலாம், மற்றது இப்படி சப்பாத்தி செய்யலாம்.
ம் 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 ம்
அப்படி அது நல்ல சத்தம் தானே.
ம்
கொலஸ்ட்ரால் காரர் மட்டும் சாப்பிடாவிட்டா சரி.
அதான் அதானே பக்கம் எதுவும் செய்யுமன்.
பின்ன
கொஞ்சம் பாருங்க நல்ல வடிவாக வந்துட்டு மசிக்கணும் கிழங்கு.
ம் அப்போ கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். அப்பதான் நல்ல இதாக வரும்.
ம் மசிச்சுட்டு மாவு போடணும்னு சொன்னீங்களே என்ன?
அதுக்கு தான் இப்படி மசிக்கிறது. மாவு ஒரு கொஞ்சம்
வாங்க அம்மா இங்கே ஓடி வா. இங்கே நம்ம அம்மா வடிவ திடீரென்று.
ம் வந்தாங்க வடிவு
ம்
நம்ம அம்மாவுக்கு வேறு சட்டியல் மாத்த கஞ்சியா
அதுதான் இங்கே என்ன மான குழந்தை.
அதான குழந்தை கிடக்குது. இங்கே தம்பி போட்டு வந்து கிடக்குறாங்க.
வண்டி
இங்கே வாங்க நல்ல வடிவா வந்து நாங்கள் குழைக்கணும்.
பண்டிக்கு
நான் வந்து நல்லா மசிப்போம்.
எல்லாம்
பிடிச்ச நிற்க புரிய புரிய
வச்சு
ஓ அவிஞ்சிட்டு.
அவிஞ்சு போச்சனம்மா அப்படி பார்த்தாலும் கட்டி இருக்கும் இல்லை.
ஆமாம்மா ஆமாம்மா, ஆனை குழந்தை படுத்திருக்குது.
கையா எப்படி கையா ஆ ம் கலந்து போச்சு.
அதுதான் சரி. இப்போ நாங்கள் இதில் மசிச்சு எடுத்து போட்டு பார்ப்போம் என்ன.
எல்லாம் போடக்க பார்ப்போம். உப்பு போடணும்னா உப்பு போடையில
ஓகே, உப்பு போட அப்போ நல்லபடியாக குழைச்சாச்சு என்னம்மா? குழைச்சாச்சு. இங்கே பாருங்க, உப்பு போட்டுட்டீங்களே?
உப்பு போடணும்.
எவ்வளோ உப்பு போட்டீங்க? எவ்வளோ உப்பு போட்டீங்க?
அம்மா என்ன பார்க்குறாள்? உப்பு கிளி போடன்ற
பயங்கள் வேறு தானே. அதுதான்.
உப்பு போடுறோம் உப்பு
ம் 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 கோதுமை வறுத்தமாவா அவிச்சம்மா?
உப்பு ஓரளவான மா பச்சை மாவடா.
பச்சைம்மா என்ன?
ம் இது கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாம் தான்.
பச்சைம்மா கட்டத்தூளுங்க.
இது போட்டால் வடிவா இருக்கும்.
பண்டிகைக்கு வேணும் ஒன்று கேளுங்க.
அம்மா இது இருக்கா துறவனு
எவ்வளோ
இதுக்கு வந்து இது க கனகாலமாக ஒரு இது இடத்துல தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாவிக்கிறோம். தொடர்ச்சியாக ஒரு முப்பது வீடியோ கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். துறக்க தெரியுமே,
என்னடி போகலாம்.
அப்படி பிடிக்கணும் வாங்க. ரைட்.
அம்மா இங்கே துறவண துறவண கரண்டியால தான்.
வயசு போன நேரமே அம்மா அள்ளி போடுங்க.
இது வந்து சின்ன சீரகம் இருக்கு, அது நல்லா நனுக்கி வச்சிருக்கிறோம்.
ஓ நீங்களே.
ம் குட்டி குட்டியா அரிஞ்ச கருவேப்பமில்லை
ம் கருவேப்பமிலை. ம் என்ன வாசமாக கிடக்குது இது.
சரி, இது கிடக்கு வெந்தயம் வெந்தயம் பெருஞ்சீரம் பெருஞ்சீரம் போடணும்.
வேண்டாம், அதில் உண்டும். இதை நல்லா குழைச்செடுப்போம்.
கொஞ்சம் போடுங்க.
வேண்டாம்.
பெருஞ்சீரகம் போட கறக்கு மண்ணு.
ம் இதை நல்லா குழைச்சு ரொட்டி இந்த இது சப்பாத்திக்கு குழைப்போம்.
ம் ஓ ஆ
அது மாதிரி குழைக்கணும். அப்படி குழைச்சு விட்டோணும்.
ஓகே, கையில் ஒட்டு ஒட்டாத மாதிரி குழைக்கணும் என்ன?
ம்
சரி ஓகே, நாங்கள் குழைச்சி போட்டு பார்ப்போம் என்ன.
நான் இதுக்கு பார்த்தா ஒரு கரண்டியால் ஒரு நாலு கரண்டி மாத்தான் எடுத்திருப்பேன்.
சரி ஓகே.
ரெண்டாயிரம் கிலோ கிழங்கு குறைவு.
எந்த கரண்டியே தெரியாது.
இந்த இந்த இந்த
இதோட இது நான் என்ன போடுவீங்க?
அதை குழைச்சி பார்க்க தெரியும்.
ஆ சரி ஓகே, இப்போ நாங்கள் குழைச்சி எடுத்து போட்டு நம்ம என்ன காட்டுறோம்.
ம் ம் மரவள்ளி கிழங்குலேன்னு சொல்லல அதல்லோடா.
நல்லபடியாக குழைச்சி எடுத்தாச்சு நம்ம. இங்கே பாருங்க, நல்லபடியாக குழைச்சாச்சு. ஏன் நம்ம சொல்லிடலாது?
என்ன அப்படி வந்திருக்கல நல்லா.
ஓ
அப்ப இனிமே இது என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ ஆ ரெண்டாயிரம் நம்ம
இப்படி எடுத்ததை ரெண்டா பிரிக்க போறோம்.
கண்டு சொல்றேன்.
பிரிக்கிறீங்க. ஏன் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறாங்க பிரிக்கிறீங்க ரெண்டையும்? பிள்ளைகள் ஒற்றுமையாக பிரிக்கிறது.
அம்மா சத்தம் போடக்கூடாது,
அது நாளைக்கு மதியம் உங்களுக்கு சாப்பாட்டு. கொஞ்சம் பின்னால் போங்க ரெண்டு பேர் மங்கால.
சத்தம் போடக்கூடாது அம்மா.
ஆமா கொஞ்சம் தள்ளி போங்க.
ஆ நான் போக மாட்டேன்டா. நேற்று ஒரு ஆள் கேட்க சொல்லு, நீங்கள் உடம்பெல்லாம் நல்ல கணக்கான உடம்பா பார்க்கவும் வீடியோ செய்கிற பார்க்க இதா இல்லையா நல்லா இருக்கான் என்றெல்லாம் சொல்லுவேன் அந்த ஐயா.
ம் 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 ஆ
இல்லை வெட்டி எடுக்க போகிறோம்.
யாரம்மா சொன்னது?
ஒரு ஆள் சொல்லிச்சுது, நல்லதா நீ செய்யறியெல்லாம் செய்யுங்கோவாம், நல்லதாம், அப்படித்தானே இருக்கணுமா.
ம் ம் யார் சொன்னது?
ஆ இந்தியாவில இருந்து.
ஆ இந்தியாவில் இந்த அந்த அண்ணையா அந்த ஐயா?
ஆ எனக்கு அப்படியே பெருமையாக கிடந்து.
சரியா, உங்களுக்கு பெருமையும் இருக்கு.
ம் ம்
இதுவா அந்த அந்த மசாஜ் பண்ணுற கட்டை மாதிரி என்ன?
என்ன தெரியும் நான்
நான் சில டைம்ல யோசிக்கிறேன், நானே அதாவது மசாஜ் பண்ணலாம்னு.
ஆ பிறகு அப்படியே ஓடும் மசாஜ் பண்ற கட்ட குசினிக்கால.
ஆ நல்லா உருட்டணும் என்ன? ஒரே ஒரு ஒன்றா தான் செய்ய போறீங்க?
ம் ஆ சீ நான் இதை வட்டி எடுக்க போறேன் ரவுண்ட் ரவுண்டா.
ஒன்றுண்டாவும் அப்போ சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து ஒரு கட்டை ரொட்டி மாதிரி ஏன்னா அந்த இது என்னன்னு சொல்கிறது, அது அது என்னன்னு சொல்கிறது, அந்த கட்டை ரொட்டியோ ஆமி கட்டை பண்ணுறது தோல் ரொட்டி
ம் ஆ அது மரவள்ளி கிழங்குலையோ?
இல்லை, அது மாதிரி தான் செய்கிறோம்ன்றது.
ம்
இங்கே அம்மா விரைச்சி போன அவங்களோட சமையலை பார்த்து.
பயிறு பயிறு வந்து
ம் அது மட்டும் அம்மா விளாங்குறது இல்லை மஞ்சள் இது இருக்குல்லோ, இதால இப்படி வெட்டி என்ன இப்படி வெட்டி பேந்தாத திருப்ப வேறு இடத்துல எடுத்துனா கணக்கானதா செய்வோம் உண்டு.
ஆ ம் ம் ம்
அப்பதானே.
இதை பொறிக்கிறது பிறகு, இதை பொறிக்கிறது
ம்
ஐயா வந்துட்டேன்.
பிறகு.
வெட்டி இப்படி எடுப்போம் எல்லாத்தையுமே என்ன.
ஓ இப்போ நாங்கள் எல்லாம் எடுத்து போட்டு பார்ப்போம்.
ம் ம்
எல்லாம் உருட்டியாச்சு என்னம்மா? இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு எல்லா ரொட்டியுமே வந்து ஒரு உருட்டியாச்சு. நான் நினைச்சேன் பெரிய பெருசாக செய்ய போகிறாண்டு, ஆனால் சின்ன சின்ன தான் வந்துட்டு அம்மா உருட்டி வச்சிருக்கேன்.
பெருசா என்ன இருக்கு இதில் சுட்டு பார்ப்போம்.
எத்தனை பேர் மேலே
செய்து வச்சுக்கிட்டு
சுட்டு பார்ப்போம் செஞ்சு வச்ச கிடக்கு. இங்கே வந்து ரெண்டையுமே வந்துட்டு போட்டேன். இங்கே அம்மா அப்பா வித்தியாசமாக தான் செய்கிறேன். இங்கே கைக்கு சொல்லிட்டுறான் அம்மா.
என்னண்டு ம்
அதான் ம்
குறைஞ்சு விடுவோம். ஆமா
குறைச்சிடுங்க.
வெப்பமே அதில் ஒன்று கொடுத்தனாங்க வைக்கட்ட
இங்கே அம்மா அப்பா இருக்கோ ஒன்று மிச்சம் ஆயிட்டு என்ன செய்கிறான்னு வேற இங்கே.
வைக்கட்ட
ஆ ஓ வைங்க அம்மா. உங்க குடும்பியில் கரெக்டாக எங்கள் தலையை பார்க்க பா அம்மா.
வீட்டில் தானே இதை இங்கே போடுறேன். ஒரு நாலு போட்டு
ஓ சரி, ஏன்னா இங்கே இப்படி தான் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் பொறிச்சு எடுக்கணும். நம்ம சட்டியில் கொஞ்சம் சொத்தி இருக்கோம் இல்லை? ஏன்னா
சட்டி சட்டி தான் நனைஞ்சு போச்சு.
சத்தி ஏனே ஆ கண்டுபிடிச்சிட்டேன் இல்லை நான். இங்கே இஞ்சல் பக்கத்தில் பார்த்தா தெரியும், ஏதோ பல தடி விழுந்துருக்காங்க மண்டையில். சரி ஓகே, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பொறிச்சு எடுத்து போட்டு பார்ப்போமே. நம்ம எல்லா ரொட்டியும் நாங்கள் இவ்வளோ பொறிச்சு எடுப்போமே. இதுக்கப்புறமே நம்ம எடுங்கோ.
ம் இங்கே
ஓ இங்கே வாங்க, நல்லா தான் வந்துட்டு. ம் வேறு லெவலில் வந்துட்டு. பூ பாஸ்டாக தான் நிற்கிற அம்மா. என்ன மற்றதையும் போடுங்க.
ம் சரி, மற்றதை போட்டு எடுப்போம்.
ம் இதை ராக்கினா அடுத்தது தானே போடுவோம். என்ன நீங்கள் அம்மா எதிர்பார்க்கல இல்லை நீங்கள் இப்படி வருமாண்டு.
நான் சொன்னேன் சாப்பிட்டா
இங்கே அம்மம்மா செஞ்சா இப்படியே வடிவாக கிடக்கு. இங்கே பாருங்க, அம்மம்மா செஞ்சா வடிவேன்
பல்லு போல கிடக்குது.
எத்தனை போடுறேன்?
இதுல நாலு, இதுல நாலு, எட்டு, பத்து,
முப்பது ஒன்று போடுவோம் மீனாண்டு. ஓகே, நாங்கள் இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுப்போமா?
பதினொன்று, இது அம்மா பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினஞ்சு.
பொரிச்சு எடுப்போம். என்ன போடுறோம் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ரொட்டி எல்லாமே சுட்டு இந்த போல் ரொட்டி மாதிரி வந்துட்டு அடுக்கி விட்டு கிடக்கு. இங்கே பாருங்கோ. அப்படியே வந்துட்டு இப்போ நாங்கள் கத்தரிக்காய் மிக போடுவோமே நம்ம.
ம் கத்திரிக்காய் பொரியத்தான் வெந்தயம் வறுத்து வச்ச வெந்தயம் தானே, அதெல்லாம் போடுறோம்.
ம் ம் கையெல்லாம் கிண்டுறாமா பாருங்க, நாங்கள் சட்டிக்கு வச்சு.
கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு.
ஓ
இனிமே பொரியட்டும்.
ஆ எல்லாம் சேர்த்து போட்டாச்சு என்ன?
ம்
நல்ல வடிவாக வந்துட்டு என்ன செய்யணும், பொரிக்கணும் என்ன?
ம்
ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு பொரிஞ்சுன்னு வரட்டும். நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. ஓ வரட்டும் போகிறோங்க.
என்ன பண்ணணும்?
கத்திரிக்காய் எனக்கு. ஓகே, நல்ல வடிவாக பொரிக்கட்டும் என்ன? ஓகே ஆமாம், இப்போ நீங்கள் வெந்தயம் போட போகிறீங்களே?
ம்
ஓகே, இது நல்ல வடிவாக வந்துட்டு வதங்கி கொண்டு வந்துட்டுது. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் போடுவோம். இதுக்குள்ளே தண்ணி போட்டுதாம்மா?
ஓகே.
உள்ளே உள்ளே போட்டுது.
என்ன என்ன உள்ள போகும்?
அதான் நான் யோசிச்சேன் நான்.
இல்லை
பாலை விடுவோமே அப்போ.
பொரியாம விடுறது பொரிய கிடக்கு.
ஓகே,
எங்க ரெண்டு ரெண்டு இல்லை.
ஆ சரி, என்ன இந்த வதங்கட்டுமே. இப்போ பாலும் தூளும் போட்டுட்டீங்களே, நான் வெளியில் போயிட்டு வரக்கலாம். என்ன குயிக்காக வந்துட்டான்னு வாங்க. ஆமாம், நல்லா இருக்கும். நம்ம பிரட்டி காய்ச்சணும் தான் நான் சாப்பிடுவேன். நான் இல்லாட்டி நான் சாப்பாடு கூடான்னு சொல்லி போடுவோம்.
ம்
பக்கம் பக்கம் மன வருத்தமாக போயிடும் உங்களுக்கு.
சொல்லு. ஐயோ
அறியாத வயசு புரியாத மனசு.
இனி அப்படியே வத்தட்டுக்கும்.
ஓகே, நல்ல வடிவா வந்து பார்த்துட்டுமே நம்ம கறி
ம் சரி, இதோட முடிஞ்சா.
இதோட முடிஞ்சு நல்ல வத்தி கொண்டு நாங்கள் என்ன மாதிரி காட்டுறோமே. நல்ல வடிவா மத்தி வந்துட்டு கறி எல்லாம். வாவ், வேற லெவல் என்ன இங்கே வேற நல்ல வடிவா வத்தி வந்துட்டேன்னு. இப்போ நாங்கள் வழியால் உடனே இந்த கிண்ணத்துக்கு போட்டு உடனே சாப்பிட்டு பார்ப்போமே. நம்ம வழியாக இருந்து சாப்பிட்டு பார்ப்போம். எடுத்துட்டு வாங்குவேன். வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போமே நம்ம.
நான் சாப்பிட்டு பாருண்ணா.
அப்போ
இப்போ ரெண்டு எடுத்து ரெண்டு சாப்பிட்டேன்.
ஆ ஓகே, இங்கே பார்த்தா தெரியும், இங்கே கத்திரிக்காய் சட்னி, ஒரு சட்னி மாதிரி தான் வந்து நம்ம செஞ்சுருக்கா.
சட்டி காய்ச்சி கிடக்குது.
இன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்கிறோம், அப்படியே கரண்டியோட பாக்க வந்துட்டு வேறு லெவலில் கிடக்கு.
எண்ணெயெல்லாம்
என்ன அம்மா சாப்பிட போறீங்களே, அடுங்கொண்டு
எல்லாமே சாப்பிட்டா தான் கிடக்கு.
தொட்டு தான் கறி இங்கே வேறு லெவலில் எண்ணெயெல்லாம் கிடக்கு. நீங்கள் சாப்பிடக்கூடாது நினைக்கிறேன். உங்களுக்கு வெத்தில வாக்கு தான் சரி. நாங்களுமே ஒரு கொஞ்சம் கறியாக எடுப்போம்.
அம்மம்மா வருது கறியணும்.
நடுவில் அப்படி வச்சு போட்டு. ஐயோ ஓம் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். சரி ஓகே, அப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
ஆ
சின்ன இதாங்க பிசி
ஆமா, இது நல்ல பஞ்சு மாதிரி கிடக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குண்ணே.
பஞ்சு மாதிரி கிடக்கு. முதல்ல கிழங்கு பின்ன சோக்காது.
என்ன இங்கே டேஸ்ட் பண்ணி வாங்க காஞ்சினாக்கா. டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உப்பு உப்பு என்ன கறியோ ஆடா அவ்வளோ அது கிடக்குது.
உப்பு கூட்டிட்டோம் எனக்கு தெரியும். ம் இங்கே தள்ளி போங்க, உங்களுக்கு தெரிய போங்க. நீங்கள் சொல்லிட்டு போங்க டேஸ்ட்டு.
என்னோட இல்லை இன்னும்
பாக்கி வைக்கிறது தரப்பா.
ம்
ஓகே, லஞ்ச் இல்லையா அப்போ?
இப்பதான் இப்பதான் இறக்கி கொண்டு வந்தேன் நான்.
அது கத்தரிக்காய். ம்
உண்மையிலே இப்படி இருக்கு. புது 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 சாப்பாடு செய்யணும்.
உருளைக்கிழங்கும் செய்யலாம் தானே.
ஆமா, விருதன் மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்றதே இல்லை ஒரு வாரம்.
ஓ உண்மைக்கு இப்போ சாப்பிட நல்லா இருக்கு.
அப்போ ரொட்டி மாதிரி சப்பாத்தி சின்ன சின்ன ஆமிக்காரன் கடையில் வந்த சப்பாத்தி மாதிரி கட்ட கட்ட சப்பாத்திங்க
ம்
நீ சாப்பிட.
சுட்ட எனக்கு வேணாமே
எனக்கு கத்திரிக்காய் கறியும் பையங்கோ ரொட்டியும் பையங்கோ ரெண்டு மூன்று நைட்டுக்கு.
நைட்டுக்கு அப்போ புட்டேக்க வேண்டாமே
ம் ஆ
டைக்கோணும்.
உண்மைக்குமே வேறு லெவலுக்கு. கண்டிப்பாக நீங்களுமே இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படிக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு பெஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இங்கே பத்தியே அம்மா தொட்டு பார்த்து நீ அம்மா இதென்ன?
ம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளுவேன் என்னம்மா. கண்டிப்பாக இதேமாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்குமே.
ம் ஒன்று ஒன்று பெருசா
ம்
இஞ்சி
ம் அப்படி பஞ்சு போல என்ன. சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் காட்டி விடுங்கம்மா. பாய்.
பாய்.